Finished! Finished!
Brother வணக்கம் பிரதர். என்னன்னு சொன்னால், நான் மார்ச் மாதம் 20ஆம் தேதி ஸ்ரீலங்காவிலிருந்து உங்கள்கிட்ட எடுத்து எங்களோட குடும்பத்தில் நிறைய கஷ்டம் பிரச்சனை என்று சொன்னேன். நீங்கள் தண்ணி ஜெபிச்சு தந்து வீடு முழுக்க தெளிக்க சொல்லி எங்களுக்காக ஜெபம் பண்ணீங்க. நீங்கள் ஜெபம் பண்ணதுபடியே பிரதர், எங்களோட குடும்பத்தில் படிப்படியாக எல்லா பிரச்சனையும் நீங்கி எங்களுக்கு இப்போ எல்லாமே நல்லா இருக்குது பிரதர். முதல்ல கர்த்தருக்கு நன்றி சொல்கிறதோட எங்களுக்காக ஜெபம் பண்ண, எங்களோட குடும்பத்துக்காக ஜெபம் பண்ண உங்களுக்கு நன்றி பிரதர். அதான் நேராக சொல்லுவோம்னு உங்களுக்கு ட்ரை பண்ண நிறைய தரம் கிடைக்கல. இது மெசேஜ் உங்களுக்கு வரும்னு நினைக்கிறேன். நன்றி பிரதர். என்ற பேர் கிறிஸ்டினா. நன்றி பிரதர் உங்களுக்கு.
பயந்த சமயத்தில் கடலுக்குள் அமிழ்ந்து போன போது இயேசு கிறிஸ்து தன் கையை நீட்டி அவரை தூக்கி காப்பாற்றினார். பிரியமானவர்களே, பயம் வந்துவிட்டால் அவிசுவாசம் வந்துவிடும். அவிசுவாசம் வந்துவிட்டால் அமிழ்ந்து போகிற சூழ்நிலைதான் உண்டாகும். அதே சமயத்தில் நமக்குள் விசுவாசம் இருக்குமானால் மிகுந்த தைரியத்தோடு கர்த்தரிடத்திலிருந்த அற்புதங்களை நாம் பெற்றுக்கொள்ளலாம். பிரியமானவர்களே, நாம் விசுவாசத்தில் வீழ்ந்து போவதற்கு பயம்தான் ஒரு முக்கிய காரணமாக காணப்படுகிறது. பாருங்கள், பிசாசானவன் சூழ்நிலையின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் பயத்தை தான் கொண்டு வருகிறான். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலும் கூட ஒருவேளை நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீர்களா? இந்த ஆபத்துக்குள்ளாக நான் அமிழ்ந்து கொண்டிருக்கிறேனே, எனக்கு யார் உதவி செய்வார்கள் என்று எண்ணி கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். அன்றைக்கு பேதுரு கடலுக்குள் அமிழ்ந்த சமயத்தில் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று அவன் சொல்லி அவரை கூப்பிட்ட போது இயேசு கிறிஸ்து தம்முடைய கரத்தை நீட்டி அவரை தூக்கி பத்திரமாய் கொண்டு வந்து படகில் ஏற்றினது போல, இந்த காலை வேளையிலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, என் ஆண்டவராகிய இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, கலங்காதே, உன்னை சுற்றிலும் இருக்கிற பிரச்சனைகளை கண்டு நீ சோர்ந்து போகாதே, நீ அமிழ்ந்து போக மாட்டாய், உனக்கு ஒத்தாசையாக இருந்து உதவி செய்ய நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நிச்சயமாக பிரியமானவர்களே, விசுவாசத்தோடும் தைரியத்தோடும் இந்த உன்னதரை நோக்கி பாருங்கள். உங்கள் சூழ்நிலைகள் எல்லாம் மாறுவதாக. ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கம் உள்ள தெய்வமே, மனதுருக்கம் உள்ளவரே, மகா பெரியவரே, உன்னதரே, பரிசுத்தரே, எங்கள் மேல் அதிக அன்பு வைத்திருக்கிறவரே, இந்த காலை வேளைக்காக நன்றி ராஜா. ராஜா, இந்த நாளுக்காக நன்றி. இந்த புதிய நாளை நீர் எங்களுக்கு தருகிறீர், நன்றி. எஸ்டடி, உம்மை போல் ஒரு தேவன் இல்லை, உம்மை போல் ஒரு கண்மலையும் இல்லை. எங்களை படைத்தவர், சகலவற்றையும் சிருஷ்டித்தவர் அப்பா. நீங்க உன்னதத்துக்கு ஏறினவர் நீர், உன்னதத்திலிருந்து இறங்கினவரும் நீர், பரலோகத்துக்கு ஏறினவர், எல்லோரிலும் மேலானவர், தேவனால் அனுப்பப்பட்டவர் அப்பா. நீ தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறவரே, உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள் அப்பா.
எப்படி சர்ப்பமானது மோசேயினால் வனாந்திரத்தில் உயர்த்தப்பட்டது போல தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி எங்களுக்காக உயர்த்தப்பட்ட எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரட்சகரே, இந்த காலை வேளையிலும் அப்பா உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு முகங்களையும் என் ஆண்டவராகிய இயேசு நீர் பிரகாசிக்க பண்ணணும். ஹல்லேலூயா. நீர் உமக்கு சித்தமானவர்களை உயிர்ப்பிக்கிறவர் என்று சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு பிள்ளையுடைய இருதயத்தில் ஒரு புதிய பலத்தை என் ஆண்டவர் நீர் கொடுக்கணும். அமராஜா சப்பா, ஒரு உயிர் மூச்சு உண்டாகட்டும். இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒரு புதிய பலன் இந்த காலை வேளையில இறங்கட்டும் சுவாமி. என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் செய்வேன் என்று சொன்னீங்களே ராஜா. அப்பா, உம்முடைய சமாதானத்தையே உம்முடைய பிள்ளைகளுக்கு நான் கொடுப்பேன் என்று சொன்னீரே. ஹல்லேலூயா. இப்பொழுதே அந்த சமாதானம் பிள்ளைகளுடைய இருதயத்தை ஆளுகை செய்யட்டும் அப்பா. உலகத்தை ஜெயித்தவர், மாம்சத்தின்படி தாவீதின் சந்நிதியில் பிறந்தவரும் நீர். பரிசுத்த ஆவியின்படி தேவனுடைய சுதன் என்று மரித்தோரில் இருந்து உயிர் தெழுந்ததினால் நீர் பலமாய் ரூபிக்கப்பட்ட எங்கள் தேவ குமாரன், மரித்து மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தவர் அப்பா. நீங்க இப்பொழுதும் பிதாவின் வலது பார்சத்தில் இருக்கிறவர், எங்களுக்காக வேண்டுதல் செய்கிறவர், மரித்தும் எழுந்தும் பிழைத்திருக்கிறவர் நீர் ஒருவரே. ஈசாயின் வேர், புறஜாதியாரை ஆளும்படி எழும்புகிற எங்கள் ஆண்டவர், ஐஸ்வர்யம் உள்ள தேவன். அமராஜேசப்பா, ஆனாலும் எங்கள் நிமித்தம் நீர் தரித்திரரானீர், எங்களை ஐஸ்வர்யவான்களாக மாற்றும்படி, உம்முடைய தரித்திரத்தினாலே நாங்கள் ஐஸ்வர்யவான்களாகும்படி எங்கள் நிமித்தம் தரித்திரரானீர் அப்பா. இந்த காலை வேளையிலும் அப்பா, இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். விசேஷித்த விதமாக ஒவ்வொரு மேலும் என் தேவனுடைய கரம் இந்த காலை வேளையில வந்து அமரட்டும் சுவாமி. சோர்ந்து போகிறவர்களுக்கு பலத்தை கொடுக்கிறவர், சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவர், ஆபத்து காலத்தில் எங்களுக்கு உதவி செய்கிறவர் அப்பா, ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாய் இருக்கிற எங்கள் ஆண்டவர் அப்பா. நீங்க இயேசு என்கிற நாமத்தை கூப்பிடுகிற பொழுது நீர் வல்லமையா இறங்குகிறீர். ஆமா ராஜேசுவே, ஹல்லேலூயா. என்னை காப்பாற்றும், என்னை விடுதலையாக்கும், என்னை விடுவியும், என்னை தப்புவியும் என்று நாம் சொல்லுகிற பொழுது எப்படி பேதுருக்கு கரங்களை கொடுத்து அவனை தூக்கினீரோ அதுபோல ஏசப்பா இந்த காலை வேளையில் உம்மை நோக்கி பார்த்து உம்முடைய முகத்தை தேடுகிற, உம்மிடத்தில் விண்ணப்பிக்கிற, உம்மிடத்தில் ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் என் தேவனுடைய கண்கள் வந்து அமரட்டும், உதவிகரம் நீட்டப்படட்டும். அமராஜா ஏசப்பா, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை நான் ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமி உண்டாக்கின என் கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். எத்தனை பேர் இந்த காலை வேளையில விசுவாசத்தோடு நோக்கி பார்க்கிறார்களோ அவர்கள் முகங்களை பிரகாசிக்க செய்வீராக. பலவீனர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் டாடி. இந்த காலை வேளையிலும் சுவாமி, வியாதியிலும் பலவீனத்திலும் சுகவீனத்திலும் அப்பா போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் என் தேவனுடைய கரம் வந்து அமரட்டும். அமராஜ பரிசுத்த என் தேவனுடைய வல்லமை இறங்கணும். புதிய பலத்தால் என் ஆண்டவர் நிரப்பணும் சுவாமி. வியாதிகள் பிள்ளைகளை விட்டு விலகணும், தரித்திரத்தின் ஆவிகள் விலகணும். இயேசுவின் நாமத்திலே நான் பேசுகிறேன். ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட வியாதிகளும் இப்பொழுதே சரீரத்தை விட்டு விலகி போகட்டும்.
ஹல்லேலூயா. இதயம் சீராக துடிக்கட்டும். இதய துடிப்பு ஹல்லேலூயா. மார்பில் காணக்கூடிய கட்டிகள் மறைந்து போகட்டும். ஹல்லேலூயா. சரீரத்தில் காணக்கூடிய கட்டிகள் மறைந்து போகட்டும் அப்பா. ஹல்லேலூயா. நடக்க முடியாத கால்களுக்குள்ள ஜீவன் இறங்கட்டும். மரண போராட்டத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். மரண போராட்டத்தில் இருக்கிற ஒவ்வொருவர் மேலும் என் தேவனுடைய வல்லமையுள்ள கரம் இறங்கட்டும் இப்பொழுதே. ஹல்லேலூயா. இந்த காலை வேளை விசேஷித்த வேளையாக இருக்கட்டும் அப்பா. சுகமளிக்கிறவராய் என் ஆண்டவர் இந்த நேரத்தில் நீர் வெளிப்படுவீராக. தொட்டு சுகப்படுத்துங்க, ஒரு புதிய பலத்தை கொடுங்க ராஜா. நல் தள்ளாடுகிற முழங்கால்கள் நிமிர பண்ணுவீராக. ஹல்லேலூயா. நான் ஜெபிக்கிற வேளையில தானே வார்த்தையின் வல்லமை ஒவ்வொருடைய சரீரத்துக்குள் இறங்கட்டும். வியாதிகள் பலவீனங்கள் எல்லாம் நீங்கி போகட்டும் அப்பா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. என் கிறிஸ்து இயேசுவின் தழும்புகளால் நாங்கள் சுகமானோம். உன்னதரின் பலத்தால் நாங்கள் சுகமானோம். அமராஜா இயேசுவே, உம்முடைய ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்புகிறவர், உம்முடைய பிள்ளைகளின் சுகத்தை விரும்புகிறவர், இப்பொழுதே சுகமளிக்கும் வல்லமை இறங்கட்டும். எப்படிப்பட்ட வியாதி பலவீனமும் இப்பொழுது நீங்கி போகணும் அப்பா. பலவீனத்தை கொடுக்கிற பிசாசுகள் பிள்ளைகளை விட்டு விலகணும். எந்த ஒரு சாபத்தினால் வந்த வியாதிகளும் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் விலகி போக கடவுது. ஹல்லேலூயா. பொல்லாங்கன் எய்யும் அக்னியாஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதா விசுவாசம் என்கிற கேடகத்தை எடுத்து நிற்க என் தேவநீர் புதிய பலத்தை கொடுப்பீராக. கண்ணீரோடு நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கரத்தில் நான் தருகிறேன் ராஜா. கர்த்தர் தம்முடைய ஹல்லேலூயா கண்ணீரோடு நிற்கிற பிள்ளைகளின் முகத்தில் உள்ள யாருடைய கண்ணீரையும் துடைப்பார் என்கிற வார்த்தையின்படி கண்ணீர் துடைக்கப்படட்டும், வேதனை நீங்கட்டும் அப்பா. வேதனை நீங்கி சுகமாயிருந்து சொன்னவரே உமக்கு நன்றி. அமராஜேசப்பா, ஒவ்வொருவர் மேலும் என் கிறிஸ்து இயேசுவின் கரம் வந்து அமரட்டும். சத்துருவின் பிடியில் இருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை, பிசாசின் போராட்டத்தில் இருக்கிறவர்களுக்கு இப்பொழுது விடுதலை உண்டாகட்டும். சர்ப்பத்தின் ஆவிகள், சபிக்கப்பட்ட ஆவிகள், பிசாசுகள், மந்திரங்கள், தந்திரங்கள், மாந்திரிகங்கள் எல்லாம் இப்பொழுது அப்பா இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை விட்டு விலகி போகட்டும் சுவாமி. இருளுக்கும் வெளிச்சத்துக்கும் சம்பந்தம் ஏது? ஹல்லேலூயா. நாங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருக்கிறோம் அப்பா. உமையே தேடுகிறோம், உம்முடைய நாமத்தையே நாங்கள் உச்சரிக்கிறோம். அமராஜேசுவே, உம்முடைய நாமத்தின் மகிமைக்கென்று நாங்கள் வாழ்கிறோம் என்பதை நாங்கள் அறிகிறோம். ஆக நாங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போக விடாதபடிக்கும், நாங்கள் ஒருபோதும் சத்துருக்கு முன்பதாக தாழ்ந்து போகாதபடிக்கும் என் தேவன் எங்கள் தலைகளை உயர்த்துவீராக ராஜா. கண்மலையின் மேல் எங்களை நிறுத்துவீராக சுவாமி. எங்கள் அடிகளை உறுதிப்படுத்துவீராக. நான் உன் வலது பாரிசத்தில் இருக்கிறபடி நீ அசைக்கப்படுவதுன்னு சொல்லியிருக்கீங்க. சத்துருக்களுக்கு முன்பதாக என் ஆண்டவராக இயேசு நீர் பந்தி ஆயத்தப்படுத்துவீராக. ஒவ்வொருவர் இதை ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மேலும் என் தேவனுடைய கரம் இந்த காலை வேளையிலே வல்லமையா இறங்குவதற்காக நன்றி சுவாமி, நன்றி அப்பா. கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாய் இருக்கிற என் ஆண்டவரே, இந்த ஜெபத்தில் இணைந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டவர் நீர் ஆசீர்வதிக்கணும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இந்த நாள் சமாதானத்தின் நாளாக இருக்கட்டும், நிறைவான நாளாக இருக்கட்டும். என்னோட ஜெபிக்கிற ஒவ்வொருவர் மேலும் என் தேவனுடைய கிருபை அதிகம் அதிகமாய் ஊற்றப்படட்டும். சர்வ வல்லவரே, உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன்.
இருளில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கு நீ பயப்படாதிருப்பாயின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமா ராஜேசப்பா, பயம் பிள்ளைகளை விட்டு விலகட்டும். பயத்தின் ஆவிகள் விலகட்டும். வியாதியை குறித்த பயம், சூழ்நிலைகளை குறித்த பயம், எதிர்காலத்தை குறித்த பயம், இரவு நேரத்தில் ஒரு பயம், எந்த பயமும் பயத்தின் ஆவிகள், பயத்தை கொண்டு வருகிற பிசாசுகளும் விலகி போகட்டும். என் தேவன் சர்வ வல்லவராய் இறங்கி நீர் அற்புதங்களை செய்வீராக. கூப்பிடுகிற யாவருக்கும் விடுதலை கொடுத்து என் ஆண்டவர் இந்த நாளிலே சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிறைவான ஆசீர்வாதத்தை ஊற்றுவீராக என்று சொல்லி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். பலப்படுத்தும் ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, இந்த அதிகாலை ஜெபம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று சொன்னால் நீங்கள் இதை மற்றவர்களுக்கு நீங்க என்ன செய்யுங்க, ஷேர் பண்ணுங்க. அதன் மூலமாக அவர்களும் அந்த குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படும். இதை நீங்கள் எத்தனை பேருக்கு ஷேர் பண்றீங்களோ நிச்சயமாகவே அதற்குரிய ஆசீர்வாதங்களை என் தேவன் உங்கள் மேல் கட்டளையிடுவார். ஏனென்றால் இதன் மூலமாக நீங்களும் ஊழியம் செய்கிறீர்கள். அதாவது தேவனுடைய வசனத்தை, வார்த்தையை நீங்கள் மற்றவர்களுக்கு கடத்துறீங்க. அதன் மூலமாக அவர்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அந்த குடும்பங்கள் மீட்கப்படும், ரட்சிக்கப்படும். வார்த்தை அவர்களுக்குள் சென்று அது சமாதானத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், விடுதலையை கொடுக்கும். ஆக நீங்கள் இதை ஷேர் பண்ணுகிற பொழுது நிச்சயமாக அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். அதற்குரிய பலனை என் ஆண்டவராகிய இயேசு உங்களுக்கு நிச்சயமாகவே தருவார். ஆக தொடர்ந்து இந்த அதிகாலை ஜெபம் மற்றும் இரவு ஜெபத்துல நீங்கள் தொடர்ந்து பங்கெடுங்கள். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் என் இயேசு தாமே அவர் ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்துவாராக.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.